அக்பரை பத்தி ஒரு கதை இருக்கு சார். அக்பர் வந்து ஒரு நேரம் தொழுகை வந்துருச்சுன்னு தொழுகை பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அப்படி உட்கார் ஒரு பொண்ணு காட்டுல அவசரமா அப்படி போறா. ஒரு காட்டுல போன இடத்துல அப்படி அக்பர் உட்காந்து தொழுகை பண்றார். அந்த பொண்ணு அவளுடைய காதலன் வரல, கணவன் வரலன்னு அவசரமா ஓடுறா. இப்படி ஓடுறா பாருங்க, அவளுடைய அந்த மேல இருக்கிற துணி அக்பர் முகத்துல இப்படி உரசிச்சு. கோவம் வந்துருச்சு. சக்கரவர்த்தி இல்லையா, ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஆனா டக்குன்னு இப்ப தொழுகை பண்றோம், இப்ப நம்ம கோவப்படக்கூடாது, அப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்ற ஐடியால கோவத்தை அடக்கிக்கிட்டார். இந்த பொண்ணு இப்படி ஓடுனா போயிட்டு அதுக்கு அவளுக்கு கொஞ்சம் புருஷன் வரத்துக்கு லேட் ஆகுன்னு யாரோ தகவல் ஏதோ சொல்லிட்டாங்க. நிதானமா சிரிச்சுக்கிட்டு நடந்து வர்றா, இந்த வழியா வர்றா. இவர் முழிச்சிட்டார். இந்த பொண்ணு இப்படி போனவளை பார்த்தார். நான் சக்கரவர்த்தி, தொழுகை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், நீ இப்படி போகும்போது உன்னுடைய துணியை மூஞ்சில உரசுது, மரியாதை இல்லாம இப்படி போறியே, இது சரியா? அவ ஒண்ணு சொன்னா, ஆலம்பனா நான் மன்னிக்கணும், நீங்க இங்க தொழுகை பண்றதை நான் பார்க்கல, ஏன்னா நான் என்னுடைய காதலன் வரலையேங்கிற அவசரத்துல நான் வேகமா போனேன். ஆனா ஒரு சின்ன சந்தேகம் உங்ககிட்ட கேட்கணும். என்ன, நான் சாதாரண என்னுடைய கணவனை தேடி போன போது இவ்வளவு பெரிய சக்கரவர்த்தி இருந்ததே எனக்கு தெரியலையே, நீங்க கடவுளை தேடி போன போது நான் நடுவுல போனது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது? நான் ஒரு ஆர்டினரி ஹியூமன் பீயிங், என் கணவன் வரலையேங்கிற ஏக்கத்தோட போகும்போது நீங்க இங்க உட்கார்ந்துருக்கிறது என் கண்ணுக்கு தெரியல. நீங்க கடவுளையே தேடி போனீங்களே, அப்ப நான் இப்படி நடந்து போனது உங்களுக்கு எப்படி தெரி- சரியா தெரிஞ்சது? அப்ப இப்படிதான் நீங்க சாமி கும்பிடுவீங்களான்னு கேட்டேன். அக்பரனுடைய வாழ்க்கை வரலாற்றுல எழுதியிருக்கிறாராம், என்னை அதிகம் யோசிக்க வைத்த பெண். குறிப்பு எழுதுறாராம், அந்த பெண் என்னை அதிகம் யோசிக்க வைத்த பெண். ஏன் நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன், அவளை பனிஷ் பண்ணல அவர், அவர் மனசு உறுத்துது. அப்புறம் என்னுடைய வழிபாடு தப்புன்னு தான் அர்த்தம். நீங்க வழிபாட்டுல இருக்கிற போது இவ்வளவு பர்ஃபெக்டா இருக்கணும், ஒத்துக்கிறீங்கல்ல? இப்ப நான் சொல்றேன், வேலையில இருக்கிற போது இப்படி பர்ஃபெக்டா இருக்கிறோமா? நீங்க எவ்வளவு பொதுத்துறை நிறுவனங்கள்ல போய் பார்த்தா வெட்டி கதை, வீண் கதை, அரட்டை, யாரோடைய பேச்சு. நான் என்னுடைய கட்டுரையில எழுதியிருந்தேன், இந்திய நாட்டில் மட்டும்தான் ஒரு அரசு அலுவலகத்தில் கூட அரசு வேலையில் ஒருவர் இருக்கிற போது இன்னொருவர் பக்கத்தில் வந்து நின்று கொண்டு சல சல என்று பேசுகிற அசிங்கமான காரியம் இந்திய அரசு அலுவலகங்களில் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒன்று. எவனோ ஒருத்த பக்கத்துல வந்து பேசிக்கிட்டு இருப்பான், இங்க வந்தவனை விட்டுட்டு அவன் பாட்டு பேசிக்கிட்டே இருப்பான், செல்போன்ல பேசிக்கிட்டே இருப்பான், எதிரில் இருக்கிறவனை கவனிக்க மாட்டான். என்ன கொடுமை இது! சார் இமிகிரேஷன் நடக்குது சார், இமிகிரேஷன் நடக்குது. இமிகிரேஷன் கவுண்டர்ல ஒருத்தரை எப்படி ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணணும், அங்க ஒரு ஆபீசர் உட்கார்ந்துருக்கான், பக்கத்துல நின்னு ஒருத்தன் என்னமோ பேசிக்கிட்டே இருக்கான், தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்கிறான். அது பேசுற இடமா அது? ஒரு ஒரு அலுவல் நேரம் இல்லையா? ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, கோயில்கள் மட்டும் கோயில்கள் அல்ல, அலுவலகங்கள் கட்டிடங்கள் அல்ல. இன்றைக்கு கோயில்களே கட்டிடங்களாக மாறிவிட்டன என்பது பரிதாபமான விஷயம். ஆனால் அலுவலகமே ஆலயம், வேலையே வேள்வி என்ற எண்ணம் வந்தால்தான் இந்த நாடு மிகப்பெரிய வளர்ச்சியை அடைய முடியும். அலுவலகமே ஆலயம், வேலையே வேள்வி.